திருச்சிற்றம்பலம் புதுக்கோட்டையை சேர்ந்த பக்தை அவங்க நம்மளை தொடர்பு கொண்டு காப்பரில் ரெண்டு விளக்கு வேணும், அது வந்து ஒரு பக்கம் வந்து கற்பகப்பட்டி விநாயகர், இன்னொரு பக்கம் முருகப்பெருமான் வேணும்னு கேட்டுட்டாங்க. அவங்க வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவை நாங்கள் வரைபடம் போட்டு அவங்களுக்கு காமிச்ச பிறகு தான் அதை ஆர்டர் எடுத்திருந்தோம். இந்த நேரம் மட்டும் கொடுங்கம்மான்னு கேட்குறப்ப ரொம்ப டைம் எடுத்துச்சு. கிட்டத்தட்ட மார்ச் மாதம் கொடுத்த ஆர்டரு ரொம்ப டைம் எடுத்து தான் அமைக்க முடிஞ்சது. ஏன்னா முழுக்க அவங்க கேட்டது காப்பரில் மட்டும்தான். இது நல்லபடியாக அவங்க எதிர்பார்த்த வேலைப்பாடுகள் நிறைவான முறையில் முருகப்பெருமான் ஐயாவும் கற்பகப்பட்டி விநாயகர் ஐயாவும் அந்த விளக்கோட பதிவாக அமைச்சிருக்கோம். இதில் நல்ல நகாஸ் வேலைப்பாடு செய்திருப்போம். இது முழுக்க அதில் முன்பக்கம் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு ரெண்டு அன்னப்பக்ஷி இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இது காப்பர்னால ரொம்ப சாஃப்ட்ன்றதுனால நெளிஞ்சிடுன்றதுனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக நெளியாத அளவுக்கு வெல்டு பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் பற்ற வச்சிருக்கோம். இது எதுக்குன்னா அவங்க வந்து பூ அலங்காரம் பண்ணால் இந்த அமைப்பு பிரகாரம் வச்சுட்டு சுற்றி ஒரு அடர்த்தியான பூவை வந்து நல்ல அமைப்பாக அந்த தோரணையாக அமைச்சிக்கிறதுக்காக நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். உங்களோட கஸ்டமைஸ் ஆர்டர்னா நீங்கள் தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுக்கலாம், சிறப்பான முறையில் அமைக்கலாம். Sri Raghavendra Sai Stores, Mylapore மற்றும் பெங்களூர். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.